ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், அதாவது புத்தி ரேகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கையில் புத்தி ரேகையும் உயர்ந்த வாழ்வும் சந்திரனின் நிலையும். இப்ப புத்தி ரேகைக்கும் சந்திரனுக்கும் தொடர்பு உண்டு. மனோகாரகன் சந்திரன் இல்லையா? இந்த சந்திரன் மனோகாரகன். புத்தி ரேகை வந்து அறிவு, திறமை, ஆற்றல், வாழ்வில் உயரக்கூடியது, மனதையும் குறிக்கும். மனதில் இந்த புத்தி ரேகையில ஏதாவது பிரச்சனைனா மனம் பாதிக்கப்படும், மனநோய் ஏற்படுகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப இன்றைய தலைப்பு புத்தி ரேகையும், கையில் புத்தி ரேகையும் உயர்ந்த வாழ்வும் சந்திரனின் நிலையும். அதாவது இப்ப நம்ம புத்தி ரேகையை பார்த்தோம்னாவே வாழ்வினுடைய நிலை எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஜாதகத்துல ராசி இருக்கு இல்லையா, சந்திரன் இருக்கிற கட்டம், அந்த சந்திரன் இருக்கக்கூடிய ராசி, ராசி அதிபதி, சந்திரனோட கூட இருக்கிற கிரகங்கள், அதாவது சந்திர கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் முன்னேற்றக்கூடியது. ஒரு 30 வயசுக்கு மேல வாழ்க்கையை நல்ல ஒரு உச்சத்துக்கு கொண்டு செல்லக்கூடியது ராசி, ராசியினுடைய அதிபதி, ராசியின் கேந்திரத்தில் உள்ள கிரகங்கள் அதை உண்டு பண்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஜாதகத்தை பொறுத்தவரை நம்ம கையை பொறுத்தவரை இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, அதாவது புத்தி ரேகை என்பது புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வது, மனதை கொண்டு வாழ்வில் உயர்வது. புத்தினா மனம். இப்ப நம்ம சந்திரன் இருக்கு இல்லையா, இதான் சந்திரமேடு. இந்த சந்திரமேடு தாய், நீர், அதாவது தண்ணியில கண்டம்னா சந்திரன்ல ஏதாவது இது இருக்கும். சந்திரன் என்பது மனம். சந்திரன் அளவுக்கு அதிகமா இருந்தா மனம் பாதிக்கப்படும். நம்ம புத்தி ரேகையில இந்த இடத்துல எங்க வேணாலும் வெட்டோ துண்டோ தீவோ இல்ல, இது பாருங்க வெட்டு இப்படி வருது புத்தி ரேகை, இதுல வெட்டு. துண்டுன்னா இப்ப இந்த ரேகையில அப்படியே துண்டு, தீவுன்னா இதுலயே அப்படியே தீவு, வெட்டு துண்டு தீவு. அதே மாதிரி பாருங்க புத்தி ரேகை இப்படி வருதா, இன்னொரு புத்தி ரேகை இப்படி வரும், இப்படி கேப் வர்றது. இந்த மாதிரி இருந்தா அந்த வயதில் உங்களுக்கு மனம் பாதிக்கப்படும். எதனால மனம் பாதிக்கப்படும் கையை பார்த்தோம்னா தெரியும். ஒரு சில பேருக்கு இந்த தார ரேகை பிரச்சனை இருக்கும். சின்ன வயசா இருந்ததுன்னு வச்சுங்க, இப்ப இந்த இடத்துலனா 25 வயசுல உங்களுக்கு தாரம் பிரச்சனையா இருக்கும். இந்த வயசு 30 வயசுலனா உங்களுக்கு வேலை பிரச்சனையா இருக்கும். வேலையில ஏதோ ஒரு பிரச்சனை.
இப்போ விதி ரேகை இது வரைக்கும் நிற்கிது சார், புத்தி ரேகையோட நிற்கிது. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு விடுபட்டிருக்கு. இப்போ 30 வயசுல ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நிகழுது. அப்போ மனம் பாதிக்கப்படுகிறது, மனம் பாதிக்கப்படுகிறது, வருமானம் பாதிக்கப்படுது. அதனால மனம் பாதிக்கப்பட்டு ஆக்சிடென்ட் ஆகி மனம் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த விதி ரேகை நல்லா இருக்கு, இந்த இடத்துல ஒரு கேப்போ இல்லை தீவோ வெட்டோ துண்டோ இருந்ததுன்னா இங்க பாருங்க, இந்த மன்மத மேட்டை பாருங்க, அப்போ ஒரு சின்ன ரேகை இருக்கும். லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனால மனம் பாதிக்கப்பட்டிருக்கு. மனநோய் ஒரு வருஷமோ என்னமோ மனசு ரொம்ப வேதனையா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இருந்தாலும் எந்த வயசுல இருக்கோ மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. தீவு இருந்தாலும் மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. வெட்டு இருந்தாலும் மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. விடுபட்டு இருந்தாலும், இப்படி விடுபட்டு இருந்தாலும் மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இல்ல எல்லாம் புத்தி ரேகை நல்லா இருக்கு சார், சிறப்பா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப இந்த புத்தி ரேகை இந்த ஆயில் ரேகை இல்லாம லைட்டா பாருங்க, நான் இப்ப போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது சிறப்பான அமைப்பு, சிறந்த புத்தி ரேகையை கொடுக்கக்கூடியது. புத்தி ரேகை இப்படி தனித்து இந்த ஆயில் ரேகை இல்லாமல் தனித்து இருந்ததுன்னா அவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். நல்ல திறமை, நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு மனோபக்கம் இருக்கும். ஒரு நிறைய பேருக்கு சேர்ந்து தான் இருக்கும். சேர்ந்து இருந்தால் பெற்றோரிடம் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பார். இப்படி தனியா இருந்ததுன்னா பெற்றோரிடம் செய்து முடித்து விட்டு பெற்றோரிடம் கூறுவார். அவர் தனியா செய்யக்கூடிய ஒரு மனநிலை உண்டு. இந்த ரேகை கொஞ்சம் தள்ளி மேலே இருந்துச்சுன்னு வச்சுங்க, இவ்வளோ மேலே வந்துருச்சுன்னா அவருக்கு தவறுதலாக நடப்பதற்கு முடிவெடுக்கிறது எல்லாமே தவறாக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த புத்தி ரேகை என்ன ஆகும், இப்படி குருமேட்ல இருந்து ஆரம்பிக்கும் சார். குருமேட்ல இருந்து ஆரம்பிச்சு இப்படி நேரா கீழே வரும் சார். வந்து அப்படியே வந்து வரும். இது சேராம இப்படி வந்தாலும் சரி, சேர்ந்து வந்தாலும் சரி, இப்படி வந்தால் சிறப்பான புத்தி. இந்த மாதிரி புத்தி ரேகை வந்தால் தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்பு. குருமேடு ஒரு தலைமை பொறுப்புள்ள ஒரு மேடு. அப்ப தலைமை தாங்கிறதுக்கு அவங்க தகுதியானவங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இப்ப இதுல வந்து திரிசூல அமைப்பு இருந்துன்னு வச்சுங்க, வாழ்க்கையில நல்ல ஒரு அமைப்பு. இந்த புத்தி ரேகையில திரிசூலம் அந்த குருமேட்டில் இருந்துச்சுன்னா இல்லறம் சிறப்பா இருக்கும். திடீர் வருமானம் எப்ப வரும்? சூரிய ரேகை வரும்போது வருமானம் வரும். இந்த ரேகை லைட்டா கீழே இப்படி இறங்கி இருந்ததுன்னா புத்தியை கொண்டு, அதாவது கதை, கவிதை, கட்டுரை, சந்திரன் பக்கம் திரும்பி இருக்கு இல்லையா, கதை, கவிதை, கற்பனையால் சிறந்து விளங்குவார் அப்படின்னு அர்த்தம். இந்த புத்தி ரேகை இப்படி லைட்டா மேல புதன் பக்கம் இப்படி திரும்பி இருந்துன்னு வச்சுங்க, வாழ்வில் பணம் சம்பாதிப்பதற்கு வியாபாரத்துறையிலேயோ வேற தொழிலையோ வெற்றி அடைவதற்கு பணம் சம்பாதிக்கிறதுலேயே குறியா இருந்து பணம் சம்பாதிச்சிருவாங்க. குருமேட்டில் ஆரம்பிக்கிற புத்தி ரேகை சிறந்த அமைப்பு, தலைமை பண்புக்கு தகுதியானது. இந்த புத்தி ரேகை புதன் மேட்டு பக்கம் அப்படி லைட்டா திரும்பி இருந்ததுன்னா உங்களுக்கு சிறப்பான அமைப்பு. புதன் மேட்டை போயிட்டு இப்படி இந்த ரேகை போயிட்டு இப்போ அப்படி வளைஞ்சு போயிட்டு ஒரு சில பேருக்கு இப்படி வளைஞ்சு போய் இப்படி நேராக போய் இருதய ரேகை வெட்டி சனிமேட்டில் போகும். இப்படி இந்த புத்தி ரேகை இதில் இருக்காது, இப்படி போய் நேராக அப்படி இருக்கும். இப்படி இருந்து இப்படி வந்து இப்படி போய் இப்படி வளைஞ்சு போயிருச்சுன்னு வச்சுங்க, அப்பொழுது உங்களுக்கு சண்டையினால் தலையில் காயம் ஏற்பட்டு மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்ல போனால் இந்த புத்தி ரேகை நிறைய விஷயம் இருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் தான் சொல்ல முடியும். புத்தி ரேகை இப்படி வந்து இப்படி புதன் மேட்டு இப்படி போயிடுச்சு சார். அப்போ இந்த வயசை கணக்கு பண்ணும். கிட்டத்தட்ட ஒரு 30-45 வயசுல உங்களுக்கு பணத்திற்காக வேண்டி தவறு செய்வார். தவறு செய்து குற்றச் செயல்கள் புரிந்து அவருக்கு தண்டனை பெற்று ஜெயிலில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மரண தண்டனை கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப இந்த மாதிரி ரேகை வர்றது தவறு. புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வாரானா புத்தி ரேகை நல்லா எவ்வளவு நீளமா இருக்குதோ அவ்வளவு தூரம் உயர்வாங்க. ஒரு சில பேருக்கு இவ்வளவுதான் வரும். இது ராகு மேடுன்னு சொல்லுவோம். இந்த புத்தி ரேகை ராகு மேட்டோட நின்று போச்சு சார். இந்த ராகு என்ன பண்ணுவார்? இப்ப எடுத்துக்காட்டுக்கு சுக்கிரமேடு நல்லா இருக்கு சார், செவ்வாய் ரேகையும் இருக்கு, இந்த புத்தி ரேகை இதோட ராகு மேட்டோட நின்று போச்சு. அப்ப என்ன பண்ணுவாங்க? இந்த சுக்கிரன் வேலையை ஆரம்பிச்சிருவார். ராகு என்ன பண்ணுவார்? இருக்கிறத ஊதி விடுறது, பெருசாக்கிற கிரகம். அப்ப புத்தி ரேகை சின்னதா இருந்ததுன்னா இந்த ராகு என்ன பண்ணுவார்? சுக்கிரனுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவார். சுக்கிரனுடைய வேலை என்ன? ஜோடி சேர்க்கிறது. அதனால இன்பத்தை அளவு கடந்து இன்பம் அனுபவிப்பதற்கு தூண்டுவார். அதாவது ஆசை அதிகமாகி எல்லாத்துலேயும் ஆசை அதிகமாகி கடன் நிறைய வாங்கி கடன் பிரச்சனையில மாட்டி விட்டுருவார். பொருள், வண்டி, வாகனம், வீடு வாங்குறது. ஒரு சில பேர் கேட்பாங்க, சார் வீடு கட்டி பாதியில நிற்கிது சார் அப்படிம்பாங்க. கடன் வாங்கி வீடு கட்டி பாதியில நிற்கிதும்பாங்க. ஒரு சில பேருக்கு நிறைய நிறைய பெண்கள் தொடர்பை, ஆண்களாக இருந்தால் பெண்கள் தொடர்பு, பெண்களாக இருந்தால் ஆண்கள் தொடர்பு நிறைய ஏற்படுத்துவார். இந்த புத்தி ரேகை சின்னதாக ராகு மேட்டில் இருந்தது, இந்த சுக்கிரமேடு அது அளவுக்கு அதிகமாக இருந்துருச்சு. இதில் வந்து இதுவும் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, வளைகுறியும் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, சொல்லவே வேண்டியதில் தூக்கி விட்டுரும். பிரச்சனையை உண்டு பண்ணுறதா ராகு மாதிரி கிடையாது, ஊதி விட்டு பெருசாக்குவார். பெருசாக்கக்கூடிய ராகு புத்தி ரேகை சின்னதாக இருந்து இந்த புதன் இந்த சுக்கிரமேடு உயர்வா இருந்து இதில் வளைகுறி இருந்துருச்சுன்னா எக்கச்சக்கமான தொடர்புகள், எக்கச்சக்கமான பிரச்சனை, எக்கச்சக்கமான கடன் இந்த மாதிரி உண்டு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில உச்சத்தை அடைய வேண்டும் என்றால் புத்தி ரேகை நன்றாக இப்படி நல்லா சிறப்பா இங்க ஆரம்பிச்சு இங்க வந்துருச்சுன்னு வச்சுங்க, அவர் யார் வச்சுமே கேட்க மாட்டாங்க, அவங்க வச்சு தான் நம்ம கேட்கணும். அதை மாதிரி பார்த்துங்க. நல்லா புத்தி ரேகை நல்லா நீளமா இருந்தாலும் பிரச்சனை, அளவுக்கு அதிகமா இருந்தாலும் பிரச்சனை, புத்தி ரேகையே இல்லைன்னாலும் பிரச்சனை. இதை நம்ம கையை பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். புத்தி ரேகை இந்த மாதிரி இருந்துருச்சு கஞ்சத்தனமா இருப்பாங்க. புத்தி ரேகை ஃபுல்லாக இருந்தால் நல்ல ஒரு சிறப்பான ஒரு புத்தியா இருக்கும், கஞ்சத்தனமா இருப்பாங்க, நல்ல ஒரு புத்தி அதிகமாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு புத்தி நிறைய சொல்லக்கூடிய ஒரு மனப்போக்கம் புத்தியில அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த புத்தி ரேகை எவ்வளவு தூரம் இருக்கு, அதுல வெட்டு துண்டு இருந்தா அந்த வயதில் மனம் பாதிக்கப்படுகிறது, மனநோய் வருகிறது. இந்த புத்தி ரேகையை கொண்டு புத்தி நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா வாழ்வில் உயர்வார்கள். ஒரு சில பேருக்கு இந்த இறுதி ரேகையே இருக்காது. இறுதி ரேகை இல்லாம அப்படியே ரெண்டுக்கும் சேர்ந்து ஒரே ரேகையா கம்பி மாதிரி இருக்கும் சார். இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் நீங்க பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு வாழ்க்கையில முன்னுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் மணி மைண்டா இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். இந்த ரெண்டு ரேகையும் சேர்ந்து ஒரே ரேகையா இருக்கும். இருதயம் என்பது ஒரு மனம், இரக்கம், காதல், அன்பு, அதை குறிக்கக்கூடியது. புத்தி ரேகைங்கிறது மனம், மனசுல புத்தியை கொண்டு வாழ்வில் எவ்வாறு உயர்வது அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியது. ரெண்டு கையிலுமே இந்த மாதிரி ரேகை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கிறது, வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது, அந்த ஒரு விஷயத்துல வந்து நல்லா டாப் பொசிஷனுக்கு வந்துருவாங்க. எப்போ வருவாங்கன்னா ஆயில் ரேகையிலேருந்து மேல இருக்கக்கூடிய கிளை வரணும், இல்லைன்னா சூரிய ரேகை எப்போ உண்டாகுதோ அந்த வயதுலேருந்து வருவாங்க. விதி ரேகையும் இருந்து சூரிய ரேகை எப்பொழுது உற்பத்தி ஆகிறதோ அந்த வயதில் டாப் பொசிஷனுக்கு வந்துடுறது வாய்ப்பு இருக்கு. மிகப்பெரிய தொழிலதிபராக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் சம்பாதிக்கிறதுக்கு இது மாதிரி ரெண்டு ரேகையும் சேர்ந்து இருந்தால் நல்லா பலமான ஒரு அமைப்பு. புத்தி ரேகை சிறப்பாக இருந்தால் கையில, நம்ம கையில புத்தி ரேகை இந்த பாருங்க, இந்த நடுப்புற வரதான் புத்தி ரேகை. இது இருதய ரேகை, இது ஆயில் ரேகை, இது ஆயிலு, இது புத்தி ரேகை, இங்க வர்றது இருதய ரேகை மேல, இது நடுப்புற வரதான் புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை நன்றாக உங்க கையை பாருங்க, புத்தி ரேகை நல்லா இருக்கான்னு பாருங்க. நீங்க வாழ்க்கையில கண்டிப்பா முன்னுக்கு வந்துருவீங்க. சந்திரன் பக்கம் கீழே வளைஞ்சிருந்தா கற்பனை துறையில முன்னுக்கு வருவீங்க, மேல வளைஞ்சிருந்தா வியாபாரத்துறையில முன்னுக்கு வருவீங்க. நல்லா நேரா இருந்ததுன்னா புத்திசாலித்தனத்தால் வாழ்வில் உயர்வீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.